60-70 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கழகம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் வெற்றி பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடத்திலே சொல்லிவிட்டு அதை நிறைவேற்றப்படாத ஒரு கட்சி எதுன்னா அது திமுக மட்டும்தாங்க. அதாவது திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது மதுக்கடைகளை மூடப்பட வேண்டும் என்று கடுமையான முறையில பல இடங்கள்ல போராட்டங்களையும் தன்னுடைய எதிர்ப்புகளையும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதுல ஒரு படி மேலே சென்ற அக்கா கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில தான் அதிக விதவைகள் இருக்கிறாங்கன்னு, அது மட்டும் இல்லாம எங்க தாய்மார்களும் சகோதரிகளும் இன்றைக்கும் கண்ணீரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல கண்ணீர் மல்க அக்கா கனிமொழி அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா அதே திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களிடத்துல கொடுத்த வாக்குறுதியை மறந்துட்டு மதுக்கடைகள்ல எப்படி வருமானத்தை ஈட்டலாம் என்று எண்ணி பாட்டிலுக்கு 10 ரூபான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதற்குனே ஒரு துறையை உருவாக்கி அதற்கு ஒரு அமைச்சரையும் தேர்ந்தெடுத்து சரியான முறையில கண்காணிக்க சொல்லியிருக்கு இந்த திமுக அரசு. கலைஞர் முதல் தொடங்கி உதயநிதி வரை இன்று வரைக்குமே பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு நிறைவேற்றப்படாத ஒரு அரசு எதுனா திமுக அரசு தாங்க.